ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசை போற்றி போற்றி. சிம்மராசி நேயர்களே வணக்கம். சிம்மராசிக்கு வந்து இந்த ஜூன் மாதத்துக்கான பலன்களை பார்க்க போகிறோம். 15/6/2024லேருந்து 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சூரியன் இருப்பார். ஆக இந்த ஒரு மாதம் சூரிய பயிற்சிக்கான பலன்கள். மற்றபடி ஆல்ரெடி மாறின சனீஸ்வர பகவான், குரு பகவான் கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அனுசரித்து பார்க்கும் பொழுது ஆல்ரெடி நடந்த குரு பயிற்சியால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கோம். சில பேர் வேலையிலேருந்து வேலை மாற்றம் இருக்கும், வேலை தேடி அலைவாங்க. 10ல் குரு சிம்மராசிக்கு, 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவான் சிம்மராசியை பார்க்கறனால உடல் உபாதைகள் ஏற்பட்டு விலகும், மருத்துவ செலவு ஏற்பட்டு பண விரயமாகும், உடம்பு பரவாயில்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ராசிநாதனே மிதுன ராசிக்கு வர்றாரு 11ஆம் இடத்துல. அப்போ ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால உடல் உபாதைகள் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும், பலப்படும். இருந்தாலும் சிம்மராசி ஏழில் சனி பகவான் வருவது அர்த்தாஷ்டம சனிம்பாங்க. ஆக அவரே வந்து சூரியன் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும், மனக்குழப்பங்கள் விலகும். ஆக சூரிய பகவானால் ஏற்படும் இந்த 15/6/2024 ஏற்படும் மாற்றங்கள் என்னவென்றால், உடனே மாறாது, 15ஆம் தேதி தான் மாறுது. அது மாறி ஒரு 4-5 நாளில் என்ன நடக்கும்னா, இதுவரைக்கும் உங்களுக்கு பண ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக பண்ண முயற்சிகள் தடைப்பட்ட முன்னேற்றங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறாத காரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். தொழில் ரீதியான விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூக நிலைக்கு வரும். இருந்தாலும் கட்டுக்கடங்கும். அதே சமயம் வந்து சிம்மராசிக்கு வந்து 7ஆம் இடத்து சனி, 10ஆம் இடத்து குரு. அலைச்சலின் பேரில் பண உதவிகளோ கொடுத்த பணமோ வாங்குவதற்காக கேட்கறதுக்காக அலைய வேண்டியிருக்கும். ஆக இப்படி இருக்கனால சிம்மராசி பொறுத்த வரைக்கும் 11ல் சூரியன் வந்த பிறகு 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள், அதாவது அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட்ட மாதிரி இந்த சூரிய பயிற்சி பலன் 11ல் இருக்கார், கூட புதன் வேற இருக்கார். ஆக குழந்தைகள் படிப்பு விஷயமா நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகும். சூரியனோடு இணைந்த புதன் சுக்கிரன் வேற இணைந்திருக்காரு அவர் பயிற்சி ஆகும் பொழுது. அப்போ மனைவிக்கு உங்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அது ஒன்று. இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் ஏற்பட்ட மன கஷ்டம் பண கஷ்டம் ஏற்பட்டு விலகும், அது ஒன்று. ரெண்டாவது சிம்மராசிக்கு 2ல கேது, 7ல ராகு. ஆக ரெண்டில் கேது, 2ல் கேது, 8ல் ராகு வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஆக சிம்மம் கும்பம் 7, மீனம் 8, 2ல் கேது, 8ல் ராகு. கணவனும் மனைவிக்கும் உள்ள கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். குரு பகவான் மாற்றங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். இருப்பினும் சிம்மராசியை பொறுத்தவரை இந்த ஜூன் மாத சூரிய பயிற்சிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய நிகழ்வு என்னென்றால், இதுவரை நடைபெறாத காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சுமூகமாக நடைபெறும், வெற்றி பெறும், முயற்சிகள் வெற்றி பெறும், நல்லதே நடக்கும், முயற்சிகள் ஓகே ஆகும், தொழில் விறுவிறுப்பாக நடைபெறும். இந்த ஒரு மாத காலத்தில் உங்களுக்கு மனது நல்ல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உற்பத்தி மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கும். முயற்சிகள் பலிதமாகும். வெற்றி. வணக்கம். சிம்மராசி நேயர்களே, உங்களை தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த number WhatsApp number, GPay number, இந்த நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு தெளிவாக சொல்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.